Modi வந்து sterlite ஆலையை திறக்க பார்த்தாரு. அதானே உங்க முடிவு, கொள்கை முடிவு அதானே உங்களுக்கு பாஜக. நீங்க முதலாளிகளுக்கான கட்சி தானே. இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் சரியான ஆப்பு மோடிக்கு ஆளுநருக்கு வச்சிருக்கு, வரவேற்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் நீண்ட நெடிய சட்ட போராட்டத்தை வலுவாக நடத்தினால்தான் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு நமக்கு சாதகமா வந்திருக்கு. மோடியும் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போறது இதுதான் கடைசி. அவர் திமுக கடைசின்னு சொல்றாரு. மோடி தமிழ்நாட்டுல வாக்கு கேட்டு வர்றது இதுதான் கடைசி. அவரும் 5 மணிக்கு அவர் வந்துருவாரு, இவர் வந்துருவாரு. இவங்க ஏமாத்தி அண்ணாமலை மோடிகளே செருப்படி வாங்க போறேன். ஆட்டை வாங்குறாங்க இல்லையா, மோடிகளே செருப்படி வாங்கிறார். ஏன்னு கேளுங்க. தூத்துக்குடியில 13 பேர் துப்பாக்கியால் சுடப்பட்டு இறந்தாங்களே, ஈவு இறக்கமின்றி மோடி கண்ணீர் விட்டதுண்டா, இரங்கல் தெரிவித்ததுண்டா, ஒரு கண்டனம் தெரிவித்ததுண்டா, இந்த தூத்துக்குடிக்கு வந்ததுண்டா? இன்னைக்கு என்ன வாக்கு கேட்டு வர்ற பாஜக அண்ணாமலையை கேட்கிறேன், தூத்துக்குடி sterlite ஆலை பத்தி சொன்ன உன் கருத்து என்ன? ஆளுநர் உங்க கருத்தெல்லாம் வந்து ஆலை திறக்கணும்னு சொல்லி தான் நீங்க மறைமுக வேலை பார்த்தீங்க. வச்சு நான் பகிரங்கமா சொல்றேன். என்ன மமதை, கொழுப்பு, அதிகாரம், திமிர், ஆணவம் மோடிக்கு. இந்திதான் இந்தியா அப்படின்ற காலம் வருமானால் இந்தியாவில் தமிழ்நாடு இருக்காது. இந்துதான், இந்துத்துவா தான் இந்தியா என்று சொன்னால் தமிழ்நாடு இருக்காது. திமுக இல்லாத தமிழ்நாட்டுல தமிழ்நாடு இந்தியாவில் இருக்காது. ஜவஹர்லால் நேரு தமிழர்களை நான்சென்ஸ் சொன்னாரு. விமான நிலையத்துல கருப்பு கொடி காண்பித்து அதற்கு மன்னிப்பு கேட்க வைத்த இயக்கம் திராவிட முன்னேற்றம். பக்தவச்சலம் சொன்னாரு, மூட்டை பூச்சியை நசுக்கிற மாதிரி திமுகவை நசுக்கிறேன்னு சொன்னாரு. பக்தவச்சலருக்கு இறுதி சடங்கு செய்து கல்லறை கட்டினது திமுக. கழகங்கள் இல்லா தமிழகம். இந்த கோஷத்தை விட போடுறீங்க, இந்த கோஷத்தை போட்டு புரட்சி தலைவரும் புரட்சி தலைவர்களை பாராட்டி பேசுறீங்க. மானங்கட்ட நாயகன் வெக்கம் சூடு சொன்ன இருக்கா பாஜக மோடிக்கு? 2014 மக்களவைத் தேர்தலில் மோடியா இந்த லேடியா கேட்டாங்களா இல்லையா? எங்க அமித்ஷா இந்த பொருளா சொல்லாத மானங்கட்ட மோடி புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் புரட்சி தலைவி பெற சொல்றது கூட வெக்க இருக்கு, வெக்க கட்ட போல.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு 2 நாளாக தமிழ்நாட்டில் ரொம்ப பேசும் பொருளாக இருக்கிறது என்னன்னா, அதாவது கோயம்புத்தூருக்கு வந்த மோடி அவர்கள் அம்மா ஜெயலலிதா எம்ஜிஆர் புகழை பாடியிருக்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது என்னன்னா, தூத்துக்குடியில் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, திமுக என்ற ஒரு கட்சியே இனி இருக்காது அப்படிங்கிறத பேசி அது பெரிய விமர்சனம் இருக்காது, தமிழ்நாட்டில் இருக்காது, இந்தியாவில் இருக்காதுன்ற மாதிரி பேசியிருக்காரு. ஆட்சியை ஒழிப்புன்றாரு. இது ஒரு பெரிய கடும் சர்ச்சை உருவாகிறது. எப்படி சார் பார்க்குறீங்க?
மோடி அவர்களை பொறுத்தளவில் 10 ஆண்டுகள் இந்த நாட்டை சர்வதிகார பாதையில் ஒரு பாசிஸ்டாக தான் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார் என்பது நிதர்சனமான உண்மை. எந்த பிரதமரும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கேள்விக்கு பதில் சொல்லாத பிரதமர் உலகத்திலேயே கிடையாது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேள்விக்கு பயந்து ஓடி ஒளிந்த பிரதமர் யாருன்னு கேட்டா இந்த பிரதமர் தான். அது மட்டுமல்ல, பத்திரிகையாளர்கள் சந்திப்பே இல்லை. பத்திரிகையாளர்களை சந்தித்தாலே ஓடி பதுங்குகிற ஒரு பயந்தாங்கோலி பிரதமர் தான் இந்த மோடி. நான் வந்து பொய்யை இட்டுக்கட்டி பேசுறேன், உங்களுக்கெல்லாம் தெரியும் நெறியாளர்களுக்கு. எந்த பத்திரிகையாளர் சந்திக்கிறதே இல்லை. காரணம் பொய் மூட்டை. அதனாலதான் வந்து இப்ப தமிழ்நாட்டில் வந்து தாமரை எங்கேயாவது வத்தின குளமா தேடி பார்க்குறாரு, எங்கேயாவது தாமரை முளைக்குமான்னு பார்க்குறாரு.
18% வாக்கு வரும்னு சொல்லி
நான் இந்த பேட்டியில நான் என்ன சொல்றேன், புதிய தலைமுறைக்குன்னு சொல்றேன், உங்களுக்கும் சேர்த்து சொல்றேன், பொதுமக்களுக்கும் சொல்றேன். 40 தொகுதி 39 + 1 பாண்டிச்சேரி, 40லயும் நோட்டாவோட கீழே வாங்காட்டி இதான் நடக்க போகுது. என்ன தாமரை கிழிச்சிருக்குங்க, என்ன மோடி கிழிச்சிருக்காரு தமிழ்நாட்டுக்குன்னு கேட்கிறேன் நான். தமிழ்நாட்டுக்கு வந்து கோயம்புத்தூர்ல பேசுறாரு. கூட்டணி என்ன சொன்ன, இதுல எவ்வளவு பெரிய புழுகுன்னு பாருங்க. 5 மணிக்கு பார், 5 மணிக்கு பார். யார் எல்முருகன் ஒரு லூசு, வேலை யாத்திரை போன லூசு போய் மந்திரி அண்ணாமலை 5 மணிக்கு பார் என்ன நடக்க போகுது பார். அண்ணா திமுக வந்து அவர் வர்றார், இவர் வர்றார். ஓம் கட்சி மோடி கட்சியில, பாஜக கட்சியில மோடி வாழ்கன்னு சொல்றதுக்கு மேடையில் ஆள் கடை உனக்கு இது வரைக்கும் தயார் பண்ணிருக்கீங்கடா நீங்க. திமுகவையும் அண்ணா திமுகவையும் எம்பி எம்எல்ஏ இருந்து உண்டு கொளுத்த அவன் உடம்புல இருக்கிற ரத்தம் சதை எல்லாம் போட்டிருக்க சட்டி வேட்டி எல்லாம் இந்த KP Ramalingam திமுக அண்ணா திமுக உண்டு கொளுத்தவன். அவன் தான் மீண்டும் மோடி மீண்டும் மோடின்னு கத்துறானே தவிர ஓ பாஜக கட்சிக்கார எவனாவது செத்தவங்களை வெத்தலவா கொடுத்த மாதிரி கீழே உட்காந்துருந்தேன். யார் கீழே உட்காந்து முறையாரு? திருப்பூர்ல, ஈரோட்டில், கரூர்ல வடக்கன். ஹிந்தி பேசும்போது கோஷம் போட்டான்னு என்ன அர்த்தம்? காரணம் ஹிந்தி பேசும்போது எது கோஷம் போறான்னு கேட்டா இவன் பூரா வடக்கன்ஸ் 200 200 ரூபா கொடுத்து கொடுத்து உட்கார வச்சிருக்க. என்ன அது ஒரு கூட்டமா? இன்னைக்கு அண்ணாமலை வெக்கம் கேட்டத்தனமா லூசு போய் பேசுறேன்.
திமுக தனிச்சு போட்டி போட தயாரா? ஏய், திமுக தனித்து போட்டிட்டு தாண்டா 1957ல 15 இடம் பிடிச்ச முத முத. நீ தனித்து போட்டி போட முடியுமா? இத்தனை கூட்டணி, மானங்கட்டு ஓபிஎஸ், யாரோ ஊரு பேருக்கு தெரியாதவெல்லாம் கூட உட்கார வச்சிருக்கீங்க. இதுல இருந்தே உன் கூட்டணி தெரியலையா? யாராவது அங்க இந்த மோடி கூட நிக்கிறது ஊருக்கு தெரிஞ்சவருக்கானா? ஊர் உலகத்துக்கு பக்கத்து வீட்டுக்கு தெரியாதவெல்லாம் கூட மோடி வச்சு நிக்கிற நீ என்ன ஓட்டு வாங்க போற? இதுலே தெரிஞ்சு போச்சு, நோட்டா விட கேவலமான ஓட்டு வாங்க போறாரு மோடின்றதுக்கு. தமிழ்நாட்டுக்கு மோடினா யாருன்னு கேட்பேன், பக்கடாவா காராச்சாவான்னு கேட்கிற ஊர் இந்த ஊரு. அவன் அண்ணா திமுக, திமுகல திமுகவுடைய உறுப்பினர்களும் சரி, நான் அண்ணாமலைக்கு சவாலா சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திமுக, அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகம், எங்க போன்ற அமைப்புகள், மறுமலர்ச்சி திமுக போன்ற அமைப்புகள்ல சாதாரண ஒரு உறுப்பினரும் சரி, பாஜக கட்சியுடைய மாநில தலைவர் பதவி சமம்டா. அதான திராவிட இயக்கம். என்ன மோடி நீ பேசுற? தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கேன் 10 ஆண்டுகள், கோயம்புத்தூருக்கு, பல்லடத்துக்கு, ஓசூருக்கு, கேரளா, திருப்பூருக்கு, திருப்பத்தூருக்கு, இது பூரா நான் என்னென்ன பண்ணேன், தொழிற்சாலை ஏற்படுத்தி கொடுத்தேன், தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிருக்கேன், மோடி ஆட்சியில் செஞ்சேன், எங்க தலைவர் கோல்வாக்கர் காலத்துல செஞ்சேன், எங்க தலைவர் சாவார்கர் காலத்துல செஞ்சேன், எங்க தலைவர் அத்வானி, எங்க அமித்ஷா, இந்த பொருளா சொல்லாத மானங்கெட்ட மோடி புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் புரட்சி தலைவி பெற சொல்றது கூட வெக்க இருக்கு, வெக்க கெட்ட பல மானங்கெட்ட மோடி தானே. நீ என்ன சொல்லிருக்கணும்? 56 இன்ச்சு மோடி, 56 இன்ச்சு மோடி என்ன பேசிருக்குன்னா, இந்த மோடியின் ஆட்சியில் 10 ஆண்டுகளில் மதுரையில் 10,000 பேர் கூடிய தொழிற்சாலை ஏற்படுத்தி கொடுத்தேன்னு சொல்லு. புயல் நிவாரண நிதி கேட்டான், ஒரு சல்லி காசு கூட கொடுக்கா ஒரு மானங்கட்ட மோடி, மானங்கட்ட பாஜக. நீ யார் பேரை சொல்லி ஓட்டு கேட்கிற? புரட்சி தலைவர் புரட்சி தலைவி பேரை சொல்லி ஒரு ஓட்டு கேட்கறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா? அண்ணாமலை என்ன சொல்ற? புரட்சி தலைவி அம்மாவை ஏன் ஒன்னு அக்யூஸ்ட். அப்புறம் மோடி தான் உன் தலைவர் வந்து புரட்சி தலைவர் ஆட்சி நல்லாட்சின்னு சொல்ற. ஜெயலலிதா அம்மாவுடைய ஆட்சியில ஊழல் நிறைந்திருந்தது, மோடியே பேசியிருக்காரு. 2016ல நான் ஆதாரத்துக்கு சொல்றேன், அண்ணாமலை டேட்டா டேட்டா உனக்கெல்லாம் பேட்டா இருக்கு, பேட்டா செருப்பு இருக்கு உனக்கு அண்ணாமலை. 2016ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலின் போது ஒசூரில் பேசிய நரேந்திர மோடி சென்னையில் வெள்ளம் வந்தபோது ஜெயலலிதா எந்த உதவியும் செய்யவில்லை. அன்னைக்கு பேசுனது நாரவாயா, இன்னைக்கு பேசுனது நல்ல வாயா மோடி? கேட்போம்ல. அண்ணா திமுக தொண்டன் செத்துட்டான்னு நினைக்கிறேன். அண்ணா திமுக தொண்டை மாதிரி உலகத்துல வருமான தொண்டே கிடையாது. இதெல்லாம் மனசுல வச்சிருக்கேன். நீ அம்மா இல்ல புரட்சி தலைவர் வாக்கு வாங்கிக்கலாம் நினைச்சு பேசுற. ஒசூர்ல என்ன சொல்ற? சென்னையில் வெள்ளம் வந்த போது ஜெயலலிதா எந்த உதவியும் செய்யவில்லை. தமிழ்நாட்டில் லஞ்ச லாவணியம் தலைவிரித்தாடுகிறது. அம்மா புரட்சி தலைவர் அம்மா இருக்கும்போது மோடி பேசின பேச்சு, புரட்சி தலைவர் அம்மா சொன்னாங்க, பாஜக கூட்டணி வைத்திருந்ததுதான் நான் செய்த மிகப்பெரிய தவறு.
இனி அந்த தவறை செய்ய மாட்டேன். மெரினா கடற்கரை கூட்டத்தில் அம்மா பேசினாங்க. 2014 மக்களவைத் தேர்தலில் மோடியா இந்த லேடியா கேட்டாங்களா இல்லையா? கேட்டாங்களா? கேட்டு மோடி அலைய தமிழ்நாட்டில் நிறுத்தினாங்களா இல்லையா? புரட்சி தலைவரை பத்தி பேசுற கூட யோக்கியம் இருக்கு. நீ என்ன கோஷம் போடுற? அண்ணாமலை என்ன கோஷம் போடுற? தமிழ்நாட்டில் பாஜக கழகங்கள் இல்லா தமிழகம். இந்த கோஷத்தை விட போடுறீங்க. இந்த கோஷத்தை போட்டு புரட்சி தலைவரை பாராட்டி பேசுறீங்க. மானங்கட்ட நாயகா, வெக்கம் சூடு சொன்ன இருக்கா பாஜக மோடிக்கு? அது மாதிரி எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்துல தான் மண்டைக்காடு கலவரம் நடந்துச்சு. அந்த மண்டைக்காடு கலவரத்தின் போது 1982 மார்ச் மாதம் சட்டமன்றத்தில் நடந்த விவாதத்துக்கு எம்ஜிஆர் பேசின பேச்சை மட்டும் நான் படிக்கிறேன். உண்மையான அதிமுக தொண்டர்கள் கவனத்துக்கு கொண்டு வரேன். மோடி யாரை ஏமாத்துறாரு? மதவாதிகள் அவர்களின் கொள்கை எதுவாக இருந்தாலும் மக்களை ஒற்றுமைப்படுத்துவதாக இருக்க வேண்டும். மதவாதிகள் மக்களை பிளவுபடுத்த நினைப்பதை அதிமுக அரசு அனுமதிக்காது. இந்து முன்னணி என்ற பெயரால் பேரணி நடத்துகிறார்கள். இந்த பேரணியால் நாட்டுக்கு நன்மையா? புரட்சி தலைவர் பேசுறாருப்பா. மோடி சிந்திக்க வேண்டும். இந்து முன்னணிக்காரர்களுக்கு யோசனை சொல்லும் மடாதிபதிகளுக்கு சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். இது போன்ற செயலை அரசு அனுமதிக்காது. RSS தனது பயிற்சிகளை நிறுத்தியாக வேண்டும். ஏற்கனவே NCC சாரணர் பயிற்சிகள் இருக்கின்றன. அந்த பயிற்சியே போதும். RSS இந்த பயிற்சிகள் தேவையில்லை. இதுதான் பாஜகவின் தாய் அமைப்பான RSS MGR கொடுத்த சான்றிதழ். எம்ஜிஆர் வந்து தமிழ்நாடு இல்லத்தில் தங்கியிருக்கார் டெல்லியில. அப்ப மிகப்பெரிய கலவரத்தை RSS உருவாக்குறான். எம்ஜிஆர் தொண்டை அம்மா தொண்டை உங்களை எப்படி ஒத்துக்குருவான்? டெல்லியில் நான் தமிழ்நாடு மாளிகையில் இருந்து ஒன்றிய அமைச்சர்களை பார்க்க புறப்பட்ட நேரத்தில் முன்னறிவிப்பு இல்லாமல் இந்து மஞ்ச் என்ற பெயரில் 45 வயதுக்காரர்களை முன்னால் நின்று கொண்டு தமிழ்நாட்டில் 5 RSS காரர்கள் சுடப்பட்டதாக சொன்னார்கள். எம்ஜிஆர் ஒளிகென்று கோஷம் போட்டவன் தான் இந்த RSS. எம்ஜிஆர் சொல்றாரு. எம்ஜிஆருக்கு முன்னாடியே நீ எம்ஜிஆர் தொண்டையிட்ட வாக்குவாங்க எம்ஜிஆரை பத்தி பாராட்டுற மோடி ஏமாந்துருமா? அவர்கள் நடந்து கொண்ட முரட்டுத்தனமான செயலை பார்க்கும்போது இதுதான் RSS இயக்கமாக நினைக்க தோன்றியது. இதனால் RSS என்றால் அது இந்த நாட்டுக்கும் தமிழ்நாட்டு பண்புக்கும் ஒத்துவராது. என்னை தடுக்கும் அளவிற்கு மட்டமாக நடந்து கொண்டார்கள். இந்து மதத்தை இப்படியெல்லாம் காப்பாற்றிவிட முடியாது. தமிழ்நாட்டில் இவ்வளவு கீழ்த்தரமான அனுபவம் எனக்கு இதுவரை நடந்ததில்லை. இதை பார்த்த பிறகு அந்த அமைப்பு மீது எனக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் ஏற்பட்டது. இதுதான் எம்ஜிஆர் வந்து RSS பத்தி சட்டமன்றத்திலையும் டெல்லியிலையும் பேசின பேச்சு.
ஓகே,
எம்ஜிஆர் யாரு? திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர். அவர் வந்து எப்படி RSS ஒத்துக்குருவார்? நீ எப்படி அம்மா வந்து லேடியா முறையான்னு கேட்டாங்கல்ல. இன்னைக்கு திராவிட இயக்கத்தை அசைச்சு பார்க்கலாம்னு நினைக்கிறேன். திமுகவை நீ அழிச்சிட முடியுமா?
ஒழிக்க முடியும்ன்றாரு.
முடியுமா உன்னால? பக்தவச்சலம் சொன்னாரு, மூட்டை பூச்சியை நசுக்கிற மாதிரி திமுகவை நசுக்கிறேன்னு சொன்னாரு. பக்த செல்வருக்கு இறுதி சடங்கு செய்து கல்லறை கட்டினது திமுக. அந்த வரலாறு உனக்கு தெரியுமா? இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம். இந்திரா காந்தியுடைய நெருக்கடியை இந்தியாவிலேயே எதிர்த்த தென் திசையில் இருந்தது திராவிட முன்னேற்ற கழகம். அதே இந்திரா காந்தி நேருவின் மகளே வா, நிலையான ஆட்சி தான் சொன்னோம். சென்னை கடற்கரையில் இந்திரா காந்தி சொன்னாங்க, திமுக கழகம் எதிர்த்தாலும் உறுதியாக எதிர்க்கும், ஆதரித்தாலும் உறுதியாக எதிர்க்கும் வாங்கின இயக்கம் அந்த இயக்கம். ஆசியா கண்டத்தில் மிகப்பெரிய தலைவர் ஜவஹர்லால் நேரு தமிழர்களை நான்சென்ஸ் சொன்னாரு. விமான நிலையத்துல கருப்பு கொடி காண்பித்து அதற்கு மன்னிப்பு கேட்க வைத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். திமுக வந்து நீ வந்து அண்ணா சொன்ன மாதிரி பாசானத்தில் புழுத்த புழு. இதை யாரு திமுக காரன் திமுகவை அழிக்க முடியுமே தவிர யாரு அழிக்க முடியாதுன்னு அண்ணா சொல்லியிருக்காரு. திராவிட முன்னேற்ற கழகத்தை
ஆனா மோடி அழிப்பேன்றாரு சார், அழிக்க முடியும்ன்றாரு, கட்சி இல்லாம போயிருன்றாருல்ல.
முடியுமா உன்னால? பெரிய பெரிய ஜாம்பாவனை திமுகவை அழிக்க முடியல. ஒண்ணு திமுக நீ அழிக்கணும்னு நினைச்சா நீ அழிஞ்சு போவ. காமராஜரால் இந்த இயக்கத்தை அழிக்க முடியல. நீங்க திமுகவை அது தொடங்கும் காலத்திலிருந்து அழிக்கிறேன் அழிக்கிறேன்னு சொன்னவங்கள யாருமே அழிக்க முடியல. அவங்களுக்கெல்லாம் கல்லறை கட்டினது இறுதி மரியாதை செய்து திமுக தான். வரலாறே அப்படிதான் இருக்கு. நீங்க நம்முடைய சொல்லின் செல்வர் சம்பத் முத முத திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியேறினார். அழிக்க முடிஞ்சா? வரலாறு இருந்துச்சா? மபொசி இந்த இயக்கத்தை அழிக்கிறேன்னாரு, ராஜாஜி இந்த இயக்கத்தை அழிக்கிறேன்னாரு. யாரு பெருந்தலைவர்கள்லாம் பெரிய பெரிய ஜாம்பாவான்கள்லாம் இந்த இயக்கத்தை திமுகவை அழிக்கணும்னு சொன்னாங்க, அழிக்க முடியல. ஆனா நரேந்திர மோடி சொல்றது சிரிப்பா இருக்கு, நகைச்சுவையா இருக்கு. 20ஆம் நூற்றாண்டு நகைச்சுவை. திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படி அழிக்க முடியும்? இந்த மக்களுக்காக சமூக நீதிக்காக போராடக்கூடிய இயக்கம், இந்த மக்கள் அனைவரும் சமம் சொல்லக்கூடிய இயக்கம், அனைவரும் கல்வி கற்க வேண்டும் சொல்ற இயக்கம். இந்த இயக்கத்தை யாராலும் அழிக்க முடியாத ஒரு ஜீவசக்தி உள்ள இயக்கம். இந்த இயக்கம் சாகாவரப்பட்ட சமூக நீதி கொண்ட இயக்கம், பெரியாரும் அண்ணாவால் உருவாக்கப்பட்ட இயக்கம். இந்த இயக்கத்தை நீ வந்து அழிக்க முடியுமா? நீ அழிக்கணும்னு சொன்னா சர்வதிகார பாணியில சொல்ற. சர்வதிகாரம் தமிழ்நாட்டில் எடுக்காது. ஒண்ணு திமுக அழிஞ்சா தமிழ்நாடு தனிநாடா போயிடும், நீங்க வேற நாட்டில் இருக்கணும். அப்படிதான் நடக்கும்.
அப்படி சொல்ல முடியுமா சார்?
ஆமா, நீங்க என்ன நினைக்கிறீங்க? நாளைக்கு ஆட்சிக்கு வந்துடலாம், 400 இடம் வந்துருவோம், திமுகவை தடை பண்ணுவோம், தமிழ்நாட்டை காசு இந்த மாதிரி பிரிப்போம் அப்படின்னு நினைக்கிற. இந்தி தான் இந்தியா அப்படின்ற காலம் வருமானால் இந்தியாவில் தமிழ்நாடு இருக்காது. இந்துதான் இந்துத்துவா தான் இந்தியா என்று சொன்னால் தமிழ்நாடு இருக்காது. திமுக இல்லாத தமிழ்நாட்டில் தமிழ்நாடு இந்தியாவில் இருக்காது. அதை எப்படி நீ அழிச்சிட முடியும்? நான் பகிரங்கமா சொல்றேன். என்ன மமதை, கொழுப்பு, அதிகாரம், திமிர், ஆணவம் மோடிக்கு. தமிழ்நாட்டில் வந்து ஏழை எளிய நடுத்தர ஒடுக்கப்பட்ட அடக்கப்பட்ட மக்களுடைய ஒரு ஜீவக சக்தியாக இருக்கக்கூடிய இயக்கம் தான் திராவிட முன்னேற்றம். ஆயிரம் கருத்துவாடு அண்ணா திமுக திமுக இருக்கிறது பங்காளி சண்டை, அது வேற.
ஆனால் திராவிட இயக்கங்களுக்கு இன்றைக்கு ஒரு அரணாக அகலியாக தமிழ்நாட்டு மக்களுடைய இஸ்லாமிய மக்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு, கிறிஸ்தவ மக்களுக்கு, அனைத்து ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய பாதுகாப்பு கவசமாக அரணாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு.
ஆனா அண்ணாமலை ஒழிக்கிற வாய்ப்பு இருக்கு, அண்ணாமலைக்கு தகுதி வந்துன்னு சொல்றாங்களே
எங்க இந்த தேர்தலுக்கு பின்னாடி நீங்க பாருங்க, தேர்தலுக்கு பின்னாடி நீங்க பாருங்க, ஆட்டுக்குட்டி பிரியாணி போட போறோம்.
சார். அவரு 18% வந்துரும்ன்றாங்களே சார்.
வெற்றி பிரியாணி, ஆட்டுக்குட்டியே பிரியாணி போறது உறுதி, வெற்றி பிரியாணி தான். திராவிட இயக்கத்தை மீறி மோடி நீ 1000 தடவை ரவுண்ட் அடிங்க, நீ சேர்த்திருக்கிற ஆளை பார்த்தாலே அவங்க முகரம் மூஞ்சி இவங்க நீ யாரை சேர்த்திருக்கேன்னு பார்த்தா தெரியுதுல்ல.
வாசல்லாம் சேர்ந்துருக்காரா சார்?
எங்க வாசனுக்கு என்னங்க செல்வாக்கு இருக்கு? வாசனுக்கு என்ன கொள்கை சித்தாந்தவாதியா? பெரிய நிலப்புறப்பு நிலக்கிழாரு, அவங்க அப்பா கட்சி நடத்தினாரு, இவர் என்ன எந்த ஜெயிலுக்கு போனாரு, எந்த போராட்டம் நடத்தினாரு, இவருக்கு மக்களை பத்தி என்ன தெரியும்? அரண்மனை வாசி, அரண்மனை வாசி போய் நின்றாப்புல ஓட்டு போடுவானா மக்கள்? மக்கள் நிலைமை 10 ஆண்டுகளில் நான் என்ன சொல்றேன், அண்ணாமலையே மோடி என்ன கேட்குறேன், நீ 1000 ரூபா வாங்க, நாங்க 10 வருஷம் என்ன பண்ணிருக்கோம்னு சொல்லுங்க, உங்க தலைவர் பேரை சொல்லுங்க.
ஆனா இன்னைக்கு
ஏன்னா எம்ஜிஆர் பேரு, அம்மா ஜெயலலிதா பேரை சொல்றீங்க, எதுக்கு சொல்றீங்கன்னு கேட்கிறேன். அத்வானி பேரை சொல்லு, அத்வானி படத்தை போடு, ஓட்டு கேளு. வாஜ்பாய் படத்தை போடு, ராஜ்நாத் சிங் படத்தை போடு, அமித்ஷா படத்தை போடு, சாவார்கார் யாருன்னு மக்களுக்கு சொல்லு, காந்தி படுகொலை அவருக்கு என்ன சம்பந்தம் சொல்லு, கோட்சே யாருன்னு சொல்லு. வெக்கம் கட்ட மோடி பாரத் மாதா ஜெய். மணிப்பூர்ல மகளிர் 2 பேரை நிர்வாணமாக கற்பழித்து கொன்றதுக்கு சம்பந்தமாக பேச்சு நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு ஒத்துக்கொள்ளாத மோடி இங்க என்ன பாரத் மாதா ஜெய், எதுக்கு ஜெய் போடுற?
இல்லை சார், இன்னைக்கு தூத்துக்குடி வந்தவர் என்ன சொல்றாருனாக்க, நாட்டு மக்களுக்கு நாங்கள் தூத்துக்குடியை ஒரு தொழில்நகரம் ஆக்க வர்றோம், இன்னும் புதிய தொழிற்சாலை திறக்க இருக்கிறோம்னு சொல்றாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா sterlite சம்பந்தமான ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அதில் வந்து மிக முக்கியமாக என்னன்னா, அதை நிரந்தரமாக மூட சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. அவர் அப்படி சொல்றாரு, ஆளுநர் சொல்லிட்டு ஆதரிக்கிறாரு, எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
பாஜர அண்ணாமலையை கேட்கிறேன், தூத்துக்குடி sterlite ஆலை பத்தி சொன்ன உன் கருத்து என்ன? ஆளுநர் உங்க கருத்தெல்லாம் வந்து ஆலை திறக்கணும்னு சொல்லி தான் நீங்க மறைமுக வேலை பார்த்தீங்க. உச்ச நீதிமன்றம் நீங்க கொடுத்த தீர்ப்பு நான் வரவேற்கிறேன். தூத்துக்குடியில 13 பேர் துப்பாக்கியால் சுடப்பட்டு இறந்தாங்களே, ஈவு இறக்கமின்றி மோடி கண்ணீர் விட்டதுண்டா? இரங்கல் தெரிவித்ததுண்டா? ஒரு கண்டனம் தெரிவித்ததுண்டா? இந்த தூத்துக்குடிக்கு வந்ததுண்டா? இன்னைக்கு என்ன வாக்கு கேட்டு வர்ற? ரோசம் இல்லை, மக்களுக்கு ரோசமா இருக்கான், உனக்கு ரோசம் இல்லை. மோடி வந்து sterlite ஆலையை திறக்க பார்த்தாரு, அதானே உங்க முடிவு, கொள்கை முடிவு அதானே உங்களுக்கு பாஜக. நீங்க முதலாளிகளுக்கான கட்சி தானே, அதானிக்கான கட்சி தானே, அம்பானிக்கான கட்சி தானே, நீ யாருக்கான கட்சி? இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் சரியான ஆப்ப மோடிக்கு ஆளுநருக்கு வச்சிருக்கு, வரவேற்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் நீண்ட நெடிய சட்ட போராட்டத்தை வலுவாக நடத்தினால்தான் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு நமக்கு சாதகமா வந்திருக்கு. எடப்பாடி மாதிரி அங்கிட்டு இங்கிட்டும் போல, ஆனா இன்னைக்கு நிலைமை என்னன்னு கேட்டா, பாஜக இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் கேவலப்பட்டு சின்னாபனப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு ரொம்ப கேவலமா இருக்கு. ஒரு மோடியை கொண்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு இந்தியாவுக்கு தப்போ சரி, இந்தியாவுக்கு பிரதமர், எனக்கே அது ரொம்ப வருத்தமா இருக்கு. யாரும் ஒன்றேனா பேல கொண்டு போய் உட்கார வச்சுக்கிட்டு கூட்டணி நிற்கிட்டு இருக்கேடா, கேவலம் இல்லையா? இது ஒரு கட்சியா? இது ஒரு கட்சியா? முக்கால் துட்டுக்கு மதிக்காரன்னு ஊர்ல டீ கடையில கடை வச்சிருக்க பேர்லாம் கொண்டு போய் கூட்டணி தலைவர் உட்கார வைக்கிறோம். அவரும் 5 மணிக்கு அவர் வந்துருவாரு, இவர் வந்துருவாரு. இவங்க ஏமாத்தி அண்ணாமலை மோடிகளே செருப்படி வாங்க போறேன். ஆற்ற வாங்குறாங்க இல்லையே, மோடிகளே செருப்படி வாங்கிறார். ஏன்னு கேளுங்க. ஏமாத்தி பொய்யா சொல்லி கோடான கோடி வசூலை போட்டு தலைவர் பதவி போகுது, 40 டெபாசிட் இழக்க போகுது. இதுல யாரை நீ சேர்க்கிறப்ப தேடிக்கிட்டு இருக்க? ஓபிஎஸ் ஒரு மானங்கட்ட ஓபிஎஸ். இந்த மானங்கட்ட ஓபிஎஸ் லேடியா மோடியான்னு கேட்ட புரட்சித்தலை விளையாடி இருக்க.
அவர் இன்னைக்கு கூட சொல்றாரு.
உடைய கொடியும் பயன்படுத்தக்கூடாதாச்சு, வேட்டியும் கட்ட முடியல, உன்னால வேட்டி கட்ட முடியல, கொடியும் பயன்படுத்த முடியல. ரெட்டை உனக்கு எப்படி வரும்? எப்படி வரும்? தன்மானம் கெட்டு, மானம் கெட்டு, ஈனம் கெட்டு நான் போய் மோடி ஆதரிக்கிறேன்னு போறியே, எப்படி போற நீ? ரெட்டலையை முடக்குனது மோடி, அதிமுக சின்னாபனாக்குனது மோடி, இன்னைக்கு அதிமுகவை சீரழிச்சது மோடி. நீ வந்து கதவை திறந்து வச்சிருக்கேன்னு சொன்னாலும் சரி, பாத்ரூமை திறந்து வச்சிருக்கேன்னு சொன்னாலும் சரி, வீடை திறந்து வச்சிருக்கேன்னு சொன்னாலும் சரி, உன்னை அண்ணாமலை தலைமையிலான பாஜக, மோடி தலைமையிலான இந்த ஆட்சியை தமிழகம் என்றை கேட்டுக்கொள்ளாது. திராவிட இயக்கங்கள் தான் தமிழ்நாட்டில் நிற்கும். அது திமுக, அதிமுக. இன்றைய நிலைமையில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் மக்களுக்கு பாதுகாப்பாக, மதச்சார்பற்ற அணிக்கு வலுவாக இருக்கிறது. ஆகவே தமிழ்நாட்டை பொறுத்தவரை மோடி 1000 ரவுண்டு வந்தாலும் சரி, 7 ரவுண்டு வந்தாலும் சரி, எத்தனை ரவுண்டு வந்தாலும் இங்கே கட்டாந்தரையில் தாமரை முளைக்காது. உறுதி உறுதி. அண்ணாமலை கதை முடிவு வரும். அவர் ஆடு பிரியாணி ஆகிறது உறுதி, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. மோடியும் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போறது இதுதான் கடைசி. அவர் திமுக கடைசின்னு சொல்றாரு. மோடி தமிழ்நாட்டில் வாக்கு கேட்டு வர்றது இதுதான் கடைசி. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு வாக்காளர்கள் மோடிக்கு, பாசிஸ்ட் மோடிக்கு, பாசிஸ்ட் பாஜகவுக்கு சரியான பாடத்தை புகட்டுவார்கள்.
நன்றி சார்.
நன்றி.